உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இந்த புனிதமிக்க ரமலானிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன் அறிவிப்புகளை பற்றி நாம் அறிந்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த முன்னறிவிப்புகள் பல அவர்கள் காலத்திலே நிறைவேறின. வேறு சில முன்னறிவிப்புகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களுடைய காலத்திலே நிறைவேறின. இன்னும் சில முன்னறிவிப்புகள் அதற்கு பிறகு ஆரம்பித்து இன்று வரை தொடர்ந்து நிறைவேறிக் கொண்டே இருக்கின்றன. இந்த வகைகளைத்தான் நாம் கடந்த சில நாட்களாக பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்னொரு முன்னறிவிப்பை சொல்ல வேண்டுமானால், நாம் வாழுகிற இந்த உலகம் படைக்கப்பட்டு எவ்வளவு காலமாகிவிட்டது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் இருந்த அறிவை வைத்து யாராலும் சொல்ல முடியாது. அன்றைய காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முந்தைய காலத்திலே வழங்கப்பட்ட வேதங்களிலே வேறு சில நூல்களிலே இந்த உலகம் தோன்றியதை நீங்கள் பார்த்தீர்களானால் ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி இந்த உலகம் தோன்றியது என்ற அனுமானத்திற்கு தான் வர முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் கூட அந்த மாதிரியான நம்பிக்கை தான் மக்கள் மத்தியில இருந்தது. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் கூட நம்ம சமுதாயத்தில் உள்ள சில பேரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் தலைமுறை சொல்வார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஐம்பத்தோராவது தலைமுறை, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகப்பனாரு ஒன்னு, பாட்டனார் ரெண்டு, முப்பாட்டனார் மூணுன்னு இப்படி போனா ஐம்பத்தி ஒன்னாவது ஆளா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்துருவாங்க என்று சில கட்டுக்கதைகளை, அது ஆதாரமற்ற செய்திகளை மக்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டிருப்பதையும் நீங்கள் பார்க்கிறீர்கள். அப்ப ஐம்பத்தோரு தலைமுறை என்று சொல்லும் பொழுது தலைமுறைக்கு நூறு வருஷம் இருநூறு வருஷம் வச்சுக் கொண்டாலும் கூட, அல்ல தலைமுறைக்கு ஆயிரம் வருஷம் நூஹ் நபி காலத்தை கணக்கு பண்ணி வச்சாங்க கூட, அதுல வந்து பெரிய அளவுக்குலாம் அந்த உலகம் தோன்றி ஆயிருக்காது. ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு மேல போயிருக்காது. ஐயாயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷத்துக்குள்ள இந்த உலகம் தோன்ற இருக்குங்கிற மாதிரி தான் அவங்க கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகம் இன்றைக்கு கண்டுபிடித்து என்ன சொல்கிறார்கள் முதல்ல அதை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு என்ன சொல்கிறார்கள்? இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது இது தோன்றி பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் இருக்கும். சும்மா நூறு ஆண்டு, ஆயிரம் ஆண்டு, பத்தாயிரம் ஆண்டு, ஐம்பதாயிரம் ஆண்டு எல்லாம் கிடையாது. பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகம் தோன்றி இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு உள்ள விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து சொல்கிறார்கள். அதற்கு சான்றாக பழைய இன்றைய கால பழைய கால எலும்புக்கூடுகளை எல்லாம் இவர் கண்டெடுக்கிறார்கள். பல மிருகங்களுடைய எலும்புக்கூடுகள், பல மனிதர்களுடைய எலும்புக்கூடுகளை எல்லாம் எடுத்து அவற்றை சோதனைக்கு உட்படுத்தும் பொழுது அவையெல்லாம் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்ல, பல லட்சம் வருஷத்துக்கு முந்தையதாகத்தான் இருக்க முடியும் என்று அதற்குரிய முறையான ஆய்வுகளை செய்து தகுந்த காரணங்களோடு விளக்கியிருக்கிறார்கள். இப்ப எப்படி பார்த்தாலும் எத்தனை தேதி இந்த உலகம் படைக்கப்பட்டது என்று சொல்ல முடியாவிட்டாலும் நாம இதுவரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஏதோ சில ஆயிரம் ஆண்டுகள் அல்ல, நம்ம விளங்கி வைத்திருக்கிறோமே, சில ஆயிரம் ஆண்டுகளில் நிச்சயமாக இந்த உலகம் படைக்கப்படவில்லை என்பது தெல்ல தெளிவாக நமக்கு தெரிகிறது. ஆனால் இது பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது சொல்லி சென்றிருக்கிறார்களா என்று தேடினால் இதை வந்து இத்தனாம் தேதி உலகம் தோன்றியது என்றெல்லாம் சொல்ல முடியாது. அந்த காலத்துல போய் மக்களுக்கு புரியாது. வேற எப்படி சொல்றாங்க என்று கேட்டால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற அவங்களுடைய உம்மத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் என்பது நாம ஆயிரத்தி நானூறு வருஷ காலமாக வாழக்கூடிய நாம தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம். நம்மளே எடுத்துக்கிறங்க, நமக்கு முந்தி வாழ்ந்த சமுதாயத்தை எடுத்துக்கிறங்க. இந்த உலகம் தோன்றி இவர்கள் நினைக்கிற மாதிரி ஒரு ஏழாயிரம் வருஷமோ ஒரு பத்தாயிரம் வருஷமோ இருக்குது என்று வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், ஆயிரத்தி நானூறு வருஷத்தை நபி ஸல்லல்லாஹு பிந்தின்னு வச்சுக்கிறோங்க. ஒரு ஆறாயிரம் வருஷம் வந்து நபி ஸல்லல்லாஹு முந்தின்னு வரும். அந்த ஆறாயிரம் வருஷத்துல எவ்வளவு மக்கள் வாழ்ந்திருப்பாங்க என்று கணக்கு போட்டீர்களே ஆனால், இந்த ஆயிரத்தி நானூறு வருஷ காலத்துல வாழ்ந்த மக்களோடு ஒப்பிட்டு பார்த்தீர்களே ஆனால் இது கிட்ட கூட நிற்க முடியாது. ஏன்னு கேட்டா இப்பதான் மக்கள் தொகை தாறுமாறா வந்து பெருகிக்கிட்டு இருக்கு. மக்கள் அதிகமான பிறகுதான் இன்னும் மேலும் மேலும் ரொம்ப ரொம்ப அதிகமாகுது. அந்த காலத்துல ஒரு லட்சமா இருந்தது, ஒரு ஆதமா இருந்தது. அடுத்த நூற்றாண்டுல வந்து ஒரு இருநூறு பேரா இருப்பாங்க. அடுத்த நூற்றாண்டுல இருநூறு நானூறு ஆயிருக்கும், நானூறு எண்ணூறு ஆயிருக்கும். இப்படி மல்டிப்ளை ஆயிட்டு வருது. இப்படி பாத்தீங்கன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் இருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் முன்ன போய் பாத்தீங்கன்னு சொன்னா மொத்த உலகத்துல ஒரு பத்து லட்சம் ஜனத்தை கூட வந்திருக்காரு. அந்த காலத்துல அப்பதான் படைச்சு படைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு இந்த தேதியில எடுத்து பாத்தீங்கன்னா அறுநூறு கோடி பேர் நம்ம இருக்கிறோம் இன்னைக்கு தேதியில. அப்ப இதுவே ஒரு இன்னொரு நூறு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு கோடியா இருக்கும். அப்படி வந்து பல மடங்கு பெருகி கொண்டிருக்கக்கூடிய காலத்துல வாழ்றோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு முந்தி வாழ்ந்த மக்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க, நம்ம எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு பார்த்தோம்னு சொன்னா, இவர்கள் சொல்ற ஏழாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் வருஷமா வைத்துக் கொண்டீர்களே ஆனால் நாம தான் அதிகமா இருப்போம், அவர்கள் கம்மியா தான் இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு தான் மக்கள் தொகை ஜாஸ்தியா இருக்குது. இந்த ஆயிரத்தி நானூறு வருஷத்தை தோன்றின அளவுக்கு இவர்கள் சொல்ற ஐம்பதாயிரம் வருஷத்துல அன்னைக்கு இருக்க முடியாது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மறுமை நாளை பத்தி சொல்லும் பொழுது நரகத்திற்கு போறவங்க சொர்க்கத்துக்கு போறவங்க எல்லாம் விலைக்கு சொல்லும் பொழுது சஹீஹுல் புகாரில நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்னு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு ஆகிய Hadheesகள்ல சொல்றாங்க, மற்ற மக்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நீங்கள் எவ்வளவு என்று சொன்னால், நீங்கள் என்று சொல்வது உம்மத்த முகமதியாவை, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தை, இந்த ஆயிரத்தி நானூறு வருஷத்தினுடைய சமுதாயத்தையும், அல்ல இன்னும் எவ்வளவு நாளைக்கு பிறகு உலகம் அழிய போகுதோ, இன்னும் எத்தனையோ கோடி பேர் இன்னும் வரப்போறாங்க, இதையெல்லாம் ஒரு பக்கத்துல வைத்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு முந்தி உள்ள சமுதாயத்தையும் ஒரு பக்கத்துல வைத்து நபி ஸல்லல்லாஹு பிந்தி உள்ள சமுதாயத்தை ஒரு பக்கத்துல வச்சு பார்த்தால் அது எவ்வளவு டிஃபரெண்டா இருக்கும் என்று கேட்டால், ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஒரு வெள்ளை கலர்ல நிறத்தில் உள்ள ஒரு காளை மாட்டினுடைய தோலில், வெள்ளை தோல் உடைய காளை மாட்டுல ஒரே ஒரு கருப்பு முடி இருக்குமே, அது எவ்வளவு இருக்கும்? முழுசு மாடுமே வெள்ளை, அதுல ஒரே ஒரு முடி கருப்பா இருக்குது. இது எவ்வளவு இருக்கும்? எத்தனை பெர்சன்டேஜ் இருக்கும்? நீங்கள் மற்ற உம்மத்தோட ஒப்பிடும்போது இவ்வளவு தாங்கிறாங்க. மற்ற உம்மத்தெல்லாம் வெள்ளை மாடுன்னு வைத்துக் கொண்டால் நீங்க எதுன்னு கேட்டா அந்த கருப்பு ஒரே ஒரு முடி அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம ஆய ரசூலுல்லாவுக்கு முந்தி உள்ள மக்கள் வந்து அத்தனை மடங்கு அதிகமா, ரசூலுல்லாஹுக்கு பிந்தின மக்கள் அம்பட்டு பேரையும் சேர்த்து பார்த்தா கூட ஒரு முடி அளவுக்கு தான் வருமா அப்படின்னு சொன்னா, இது வந்து பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக மனித இனம் இருந்தால் மாத்திரம்தான் இந்த கணக்கு டேலியாகும். ஒரு பத்தாயிரம் வருஷமா தான் மனித குணம் இருக்குன்னு வச்சீங்கன்னா, பத்தாயிரம் வருஷமா வர்றதை விட இந்த நூறு வருஷத்துல வந்து ஜாஸ்தி. ம் பத்தாயிரம் வருஷமாக உலகத்தில் வாழ்ந்த எண்ணிக்கையை விட பாரதியார் கூட அவர் காலத்துல முப்பது கோடி முகமுடையாள்னு படிச்சாரு. ஐம்பது வருஷம் ஆகல இப்ப நூறு கோடிங்கிறான். அந்த காலத்துல பாகிஸ்தானும் சேர்ந்த இந்தியாவுல, பங்களாதேஷும் சேர்ந்த இந்தியாவுல அவர் போட்ட கணக்கு முப்பது கோடி. இன்னைக்கு பங்களாதேஷ் பாகிஸ்தான் இந்தியாவில சேர்த்து பாத்தீங்கன்னா அது ஒரு நூத்தி அறுபது கோடிக்கு மேல வருது. அப்ப நூத்தி அறுபது கோடியாக அஞ்சு மடங்காக ஒரு ஐம்பது வருஷத்துல பெருகி இருக்குன்னா, அப்ப இந்த நூற்றாண்டுல உள்ள எண்ணிக்கையை கூட நீங்க பத்தாயிரம் வருஷம் தான் உலகம் இருக்கும்னா அடைய முடியாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் பத்தாயிரம் வருஷம் வச்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு ஐம்பதாயிரம் வருஷம் வச்சுக்கிட்டீங்கன்னா, அந்த இத்தனை வருஷத்துல இருந்த ஜனத்தொகையை விட இந்த ஒரு நூற்றாண்டுடைய இது வந்து கூடுதலா தான் இருக்கும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி இல்ல, உங்களையும் அவங்களையும் உங்க எனக்கு பிந்தி எனக்கு முந்தி என்று மக்களை ஒப்பிட்டு பார்த்தீர்களே ஆனால், எனக்கு பிந்தி வந்த நீங்கள் ஒரு முடி என்று சொன்னால், எனக்கு முந்தி வந்தவர்கள் ஒரு மொத்த மாடு என்று சொல்கிறார்கள். அப்ப வந்து இது இந்த உலகம் வந்து பல லட்சக்கணக்கான லட்சக்கு லட்சத்துக்கு மேல லட்சத்துக்கு மேல வருடங்களாக இந்த உலகத்துல இருந்தா, உலகத்துல மனித குலம் இருந்தால் மாத்திரம்தான் இந்த மாதிரியான ஒப்பீடு, ஒரு முடிக்கு ஒரு மாடுங்கிற கணக்குல அது வந்து கணக்கு நேரம் ஆகும். அது மாதிரி இன்னும் சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், புஇஸ்து அன வஸ்ஸாஅத்துக ஹாத்தைனி, யுகமுடிவு நாள் கியாமத்து நாளும் நானும் எப்படி இருக்கிறோம் என்று கேட்டால் ரெண்டு விரல் இப்படி காட்டுறாங்க. ரெண்டு விரலை இப்படி காட்டி நானும் கியாமத்து நாளும் இப்படி இருக்கிறோம். என்ன அர்த்தம்? இப்படி கிட்ட கிட்ட இருக்கிறோம். இது நான் என்று சொன்னால் இது கியாமத்து நாள், இது கியாமத்து நாள் என்று சொன்னால் இது நான். இப்படி கிட்ட கிட்ட இருக்கிறோம், பெரிய இடைவெளி எல்லாம் இல்லைங்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு போய் எத்தனை வருஷம் ஆச்சு? ரெண்டு வருஷம் தான் ஆகுதா? இந்த வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆச்சு, இன்னும் கியாமத்து நாள் வரல. இன்னுமே நாளைக்கு வர்ற மாதிரி ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நானும் கியாமத்து நாள் இப்படின்னாங்க. இப்படின்னா நம்ம நம்ம பாஷையில என்ன அர்த்தமாகணும்? இப்படின்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போதே அது வந்துடணும், அல்லது மௌத்தா போய் அர்த்தம்.